அமர்ந்தே நானும் உந்தனை கண்டால் மூவர் சிவன் பிரம்மா விஷ்ணுங்கிற முப்பொருளும் ஒஞ்சியே மகிழ்வார் கண்டால் சித்தர்கள். சித்தர்கள் என்றால் என்ன சொல்லுவாங்க? கோவிலாவது ஏதடா, குளங்களாவது ஏதடா, கோவிலும் குளங்களும் கும்பிடும் குளமரே, கோவிலும் மனதுள்ளே குளங்களும் அப்படின்னு வெளிப்படையான வழிபாடை அங்கீகரிக்க மாட்டாங்க. அட்டக்காலும் சாத்தியே நாலு புஷ்பம் சொல்லியே சுத்தி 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 முணுமுணுக்கு மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுத்த சட்டி சட்டம் அப்படின்னு படிப்பாங்க சித்தர்கள். அவ அப்படிப்பட்ட சித்தர்கள் கூட ஐயாவை கடவுள் என்று ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி எல்லாருக்கும் ஒரே கடவுளாக நீ வந்திருக்கிறாய் என்று சொன்னாங்க. மகனே, நீ மூன்று தவம் இருக்க வேண்டும். முதல் தவம் கலியழிய, இரண்டாவது தவம் ஜாதி அழிய, மூன்றாவது தவம் எல்லா மக்களும் ஒரு மொழிக்குள்ளே ஒரு சொல்லுக்குள்ளே உலகம் வந்து ஆழ்வது. அப்படி நீ மூன்று தவமும் இருக்க வேண்டும். மூக்கு நடுவே மும்முகம் முத்தி முத்தி நாக்கி துளிதாங்கி நாரணா நான் எனவே ஏகாபரத்தை கண்டு இரண்டு இரண்டு ஆண்டு ஓரிருப்பாய் மகாபரனை நெஞ்சில் மறவாமல் எப்போது. இப்ப நம்ம சாதா வீட்டில் இருக்கிறோம், நான் நேரம் போகல, ஏதாவது சரி சும்மா அமைதியா கண்ணை மூடிட்டு இப்படியே இந்த புருவ மத்தியில மனசை வச்சு கொஞ்ச நேரம் ஐயா சிவசிவாரன் சொல்லலாமா? இதை ஒரு பயிற்சியா எடுங்க, வேற ஒண்ணுமே பண்ணணும். மூச்சை உள்ள எடுக்கும் பொழுது சிவசிவான்னு எடுங்க, வெளியே விடும்பொழுது அரகரான்னு பாருங்க. அந்த மூச்சிலே கவனத்தை வைங்க. இதான் மூக்கு நடுவே. மூக்கு நடுவேனா சுவாசத்தை கவனிக்கிறது. எல்லா சித்தர்களும் ஜென் துறவிகளும் சொல்லிக் கொடுத்த தியானம் உன்னுடைய மூச்சு சுவாசத்தை கவனி. இப்ப யாராவது கவனிக்கிறோமா? இல்லை. அது அது வருது போகுது. ஆனா நம்ம என்ன செய்யற? சுவாசத்தை கவனிக்கிறது தான். மூக்கு நடுவே உச்சுழியும் முத்தி முத்தி நாக்கு சுழி தாங்கி நானா நான் எனவே ஏகாபரத்தை கண்டு ஈரண்டு ஆண்டு ஓரிருப்பாய் அப்படின்னு சொல்லி மகனே, அதுக்கு பிறகு நினைத்ததெல்லாம் நடக்கும். எண்ணிறந்த கோடி இயல் பாவம் செய்தவர்க்கு நன்னிய மோட்சம். பாவம் செய்தவங்களுக்கு மோட்சம் கொடுக்க முடியுமா? முடியுமா? முடியும், முடியாது. ஆனா ஐயா சொல்றாங்க, எண்ணிறந்த கோடி இயல் பாவம் செய்தவர்க்கு நன்னிய மோட்சம் கொடுப்பது உண்மைதான். அதுபோல முக்கோடி தர்மம் உவந்தளித்த அன்போரை நரகத்தில் தள்ளுவது உண்மைதான். தர்மம் செய்தவங்களை நரகத்தில் தள்ள முடியுமா? முடியாது. ஆனா இங்க என்ன சொல்றாருன்னா, ஐயாவுடைய அதிகாரம், ஐயாவுடைய வல்லமை. அவரே நம்ம நம்ம எவ்வளவுதான் ஐயாவுடைய பிள்ளையா இருந்தாலும் ஐயா நம்மளை நீ நரகத்துக்கு போனா ஒன்றும் அப்பீல் கிடையாது. வேற ஒரு கடவுளை போய் கும்பிட்டா வேற ஒரு ஆள்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வந்து நீங்கள் எங்கேயோ இருக்கலாம், கிறிஸ்தவங்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், இல்லை இந்துக்களாக இருக்கலாம், எதையும் இருக்கலாம். ஆனால் ஐயா வந்து சரணடைஞ்சிட்டீங்கன்னா எந்த பாவத்திலிருந்தும் ஐயா நம்மளை காப்பாற்றுவாங்க. நீங்க ஐயா விட்டுக்கிட்டு யாரையாவது பிரயோஜனம் கிடையாது. ஒரு பாவிக்கும் மோட்சம் கொடுப்பது உன்மனம்தான், ஒரு தர்மவானை நரகத்தை தள்ளுவது உன்மனம்தான். சொல்ற பாருங்க, சிவனும் நீ, நாதனும் நீ, திருமாலும் நீ மகனே, தவனி வேதனி சங்கம் நீயே. அதான் சிவனும் நீயே நான் முகனும் நீயே, திருமால் என்ற அவனு நீயே, சிவனு நீயே நான் முகனு நீயே, திருமால் என்ற அவனு நீயே, வேத முதல் காரணனே காரணிந்த மன் நாரணரே, காணா பொருளே கரும்பொருளே, தோணா சிலையே அருட்சிலையே, அணையா விளக்கே அகல் விளக்கே, அகத்தினில் நிறைந்த ஒளி விளங்கே, உற்றாருண்டோ பெற்றாருண்டோ ஊருண்டோ பேரும் யாருண்டையா, உற்றாருண்டோ பெற்றாருண்டோ ஊருண்டோ பேருண்டோ யாருண்டையா, தெச்சணத்தில் தெய்வமாக திருங்கோலமாய் நீருண்டையா, தெச்சணத்தில் தெய்வமாக திருங்கோலமாய் அந்த நீருண்டையா. படிங்க. காணா பொருளே கருப்பொருளே, தோணா சிலையே அருட்சிலையே, அணையா விளக்கே அகல் விளக்கே, அகத்தில் நிறைந்த ஒளி விளக்கே, பண் வேண்டுமே பாட பண் வேண்டுமே, பாயா உன் திருமே நிழல் வேண்டுமே, பண் வேண்டுமே பண் வேண்டுமே, மாயா உன் திருமே நிழல் வேண்டுமே, மனம் வேண்டுமே போற்றும் மனம் வேண்டுமே, பேரறம் பூண்ட உன் அருள் வேண்டுமே, மனம் வேண்டுமே போற்றும் மனம் வேண்டுமே, பேரறம் பூண்டவுன் அருள் வேண்டுமே, காணா பொருளே கருப்பொருளே, தோணா சிலையே அருள் சிலையே, அணையா விளக்கே அகல் விளக்கே, அகத்தில் நிறைந்த ஒளி விளக்கே, அகத்தில் நிறைந்த ஒளி விளக்கே. நீ படிச்சதான் கேட்கணும், நான் படிச்சேன்.
இப்படியாக எல்லாமே நீ மகனே, சர்வதும் வைகுண்டமயம். அப்படிதானா? நம்ம வீட்டுக்கு என்ன பேர் வைக்கலாம்? நம்ம புதுசா ஒரு வீடு வச்சா என்ன பேர் வைக்கலாம்? வைகுண்டர் மயம், வைகுண்டர் இல்லம். அப்படிதானே? ஏன்னா அவர் இல்லாத இடமே இல்லை, எங்கும் அவர் எதிலும் அவர். அப்படி நீக்கவர நீயே இருக்கிறாய் என்று சொல்லி அது வரைக்கும் ஏது வினை செய்தார். யாராவது நமக்கு பிரச்சனை பண்ணா துன்பம் பண்ணா என்ன பண்ணாதீங்க, அந்த எதிர்நிலை பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு கதை சொன்ன தெரியுமா? நேர்நிலை எதிர்நிலை. நேர்நிலைன்னா என்ன? யாராவது நம்ம ஏசனா, படிச்சா, நகைச்சா, அவமதிச்சா ஏற்றுக்கொள்றது. அவங்களுக்கு நம்ம என்ன திருப்பி காட்டணும்? அன்பு, பொறுமை, சகிப்புத்தன்மை, விட்டுக் கொடுக்கிற தன்மை. இது வந்து நேர்நிலை. அப்ப அந்த நேர்நிலையை நம்ம காட்டணும்னா நமக்குள்ள ஒரு அமுது இருக்கு. என்னது? கொண்டை அமுது. எல்லாத்தையும் இருக்கு, எல்லாத்தையும் கொண்டை அமுது இருக்கு. அந்த கொண்டை அமுது தான் நேர்நிலை. இப்ப இதுக்கு முன்னாடி ஐயா வந்து தவம் வந்து எப்படி மூலாதாரத்தை எழுப்புங்கள், குண்டலி சக்தியை எழுப்புங்கள், அங்க மூச்சு பயிற்சி பண்ணுங்க அப்படி ஐயா சொல்லல. ஐயா அந்த மாதிரி பயிற்சி சொல்லல. ஐயா என்ன சொல்றாங்க? நீங்க நல்லவங்களா இருங்க, நேர்நிலையில இருங்க, கோவப்படாதீங்க, பொறாமப்படாதீங்க, பகைமையை வளர்க்காதீங்க, அன்பா இருங்க, தாழ்மையா இருங்க. இது இருக்க முடியுமா முடியாதா? இப்படி மனம் வச்சா இருக்கலாம் ஐயா. இதுக்கு முன்னாடி உள்ள தவங்கள் செய்ய முடியாது. ஆனா கலியுகத்துல நம்ம யாருக்கு சண்டை இதுக்கு போகாம அப்படி அமைதியா யார் நம்மளை என்ன பண்ணாலும் எதுவும் பண்ணாம இருந்தா அதுதான் யாரையோடையும் என்ன காக்கிறவன் ஆகிடு. அடிச்சாலும் அடியப்பட்டு எதுக்காக? கடவுளை அடைவதற்காக. எல்லாம் நான் உன்னிடத்துல கேட்டுக்கொள்வேன். அதுபோல ஒருவரோடும் பிணங்கி, பிணங்கினா தெரியுமா? ஆ சண்டை போடுறது. ஒருவரோடும் பகைமை. யாருக்கெல்லாம் வீட்டுல அக்கம் பக்கத்துல சண்டை இருக்கு? நிறைய பேர் அம்மா அப்பாவிட்டே பேச மாட்டாங்க. அம்மா நீங்க எனக்கு தந்தது போராது, அதனால சண்டை. அப்படி இருக்கா இல்லையா? அம்மா அப்பாட்ட பேசாம இருக்க ஆட்கள் இருக்கா இல்லையா? அதனால எந்த சூழ்நிலையிலும் யாருக்கிட்டையும் பகைமை உணர்வை பாராட்டாதீங்க. ஏழையா இரு. ஏழையாருன்னா பிச்சை எடுத்து நடக்க சொல்லலை. எவ்வளவு படிச்சிருந்தாலும் படிக்காதவனை போல, எவ்வளவு வசதி இருந்தாலும் வசதி இல்லாதவனை போல, எவ்வளவு பெரிய ஜாதியில் பிறந்திருந்தாலும் ஒரு சாதாரண ஜாதியில் பிறந்தவனை போல எளிமையா இருக்க சொன்னார். எளிமையா இருக்கு. எளிமையான தெரியுமா? தெரியவே தெரியாது. எளிமையான என்ன?
அன்பா பேசுறது, தாழ்மையா பேசுறது. நம்ம வீட்டு வேலைக்காரன் கூட ஐயாவுடைய அன்பை காட்டணும். நம்ம வீட்டில் ஒரு வேலை இல்லை, நம்ம கடையில நாலு பேர் வேலை வச்சிருக்கான், அவன் வேலைக்காரனா, அவன் தான் நாராயணன். அங்க இருக்கிற நாலு பேரும் நாராயணன். இந்த உணர்வு தான் பக்தி. புரியுதா? நமக்கு யாரும் வேலைக்காரன் கிடையாது, எல்லாரும் அவருக்கு வேலைக்காரங்க. ஆனா நமக்குள்ள இருக்கிறவங்க எல்லாமே நாராயணன் தான். இந்த உணர்வை வளர்த்துக்கிட்டோம்னா எல்லாரும் எப்படி இருக்கலாம்? எளிமையா இருக்கலாமா? அன்பா இருக்கலாமா? அதுதான் ஏழைன்னு சொன்னார். ஏழைன்னா நீ பிச்சைக்காரனா இருன்னு சொல்லல, எல்லார்கிட்டையும் எளிமையாயிரு, அன்பாயிரு, தாழ்மையாயிரு, பணிவாயிரு, பக்குவமாயிரு, அது ஏழை. அதுபோல ஆழமனம் உடைய அதிகமாக ஆழமனம். ஆழமனம் யாருக்கு இருக்கு? ஆழமனம் இருக்கா? ரத்னமயமாக்கி ஆழமனம் இருக்கா? ஆழமனம்னா என்ன? நமக்கு வந்து கான்சியஸ் மைண்டு, அன்கான்சியஸ் மைண்டு. இப்போ உங்களுக்கு ஒரு வீடு வைக்கணும், ஒரு வீடு வைக்கணும், உங்கள்கிட்ட பைசா இல்லை. நீங்க என்ன பண்ணணும்? இரவு தூங்குற நேரத்தில் உங்க மனம் தூங்க போகிற நேரத்தில், ஐயா எனக்கு ஒரு வீடு வேணும், ஐயா எனக்கு ஒரு வீடு வேணும். செல்வம் இல்லையா? ஐயா கேளுங்க, ஐயா எனக்கு செல்வம் வேணும் கேளுங்க. ஆழ் மனசுல கேளுங்க. உங்க ஆழ் மனதுல நீங்க எதை பதிவு பண்றீங்களோ அது நிச்சயமா நடக்கும். அதுதான் கடவுள். நம்ம பிரார்த்தனை பண்றோம். பிரார்த்தனை எப்படிப்பட்ட பிரார்த்தனை? ஆழ்மையான பிரார்த்தனை. அதுதான் சொன்ன, என்ன சொன்னாரு? எனக்கு மயக்கம் கொஞ்சம் பிரேக் பண்ணுது. ஆழமனம் என்ன? அடிமன ஆழத்தினோசையிலே ஐயா சிவ சிவ ராகங்களே, அடிமன ஆழத்தினோசையிலே ஐயா சிவ சிவ ராகங்களே, ஒளி வளர்த்தோம் பூம்பதியினிலே, ஒளி வளர்த்தோம் பூம்பதியினிலே, உகப்பாட்டோது வாருங்களே. சொல்லுங்க, ஐயா சிவ சிவாரகரா, எங்கள் ஐயா சிவ சிவாரகரா.
அரகரா ஐ
சப்த சுரங்களின் சங்கீதம், சப்த சுரங்களின் சங்கீதம், சரிகம பதனிச ஏழு சுரம், சப்த சுரங்களின் சங்கீதம், சரிகம பதனிச ஏழு சுரம், இசையில் இதயம் கனிவாகும், அசையும் பொருளே அதுவாகும்.
சங்கீதம் சப்த சுரங்களின் சங்கீதம் சரிகம பதயின் சப்
இசையில் இதயம் கனிவாகும், அசையும் பொருளே அதுவாகும்.
வாகும்
ஐயா சிவ சிவாரகரா, எங்கள் ஐயா சிவ சிவாரகரா.
அரகரா ஐயா சிவ சிவ அரகரா.
இதை நீங்க ஆழ் மனசுல எடுத்து படிக்கணும்.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல சாமி தோப்புல நாலு மணிக்கு காலையில நான்கு மணிக்கு உகம் படிப்போங்க. எப்படி படிப்போம் தெரியுமா? சும்மா ஐயா எங்கள் ஐயா சிவ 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 அரகரார ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு இல்லை, நாலு மணிக்கு தொடங்கினா ஒன்பது மணி வரை படிப்போம். அந்த பணிவிடக்காரன் எங்களை பிடிச்சு கொண்டு வெளியே விடுவார். அப்படி கும்பிட்டதுனாலதான் பாராயணம் பண்றேன். பணிவிடக்காரன் சொல்லி, எப்பா எங்களுக்கு உச்சி படிப்பு நேரம் ஆச்சு, தயவு செய்து வெளியே போங்க. முத்திரை கணத்திலிருந்து தொடங்குற சிவ சிவ அரகரா வடக்கு வாசலை சுத்தி, பதியினுடைய வெளிப்புறங்களை சுத்தி, அது ஒரு கொடிமரத்தை சுத்தி, பதியை சுத்தி, பள்ளியறையை சுத்தி வெளியில வர்றதுக்கு அவ்வளவு நேரம் பிடிக்கும். அப்பதான் மன நிச்சயம் ஆழ் மனசா மாறும். வெளிப்படையாக இருக்கிற மனம் ஒருநிலைப்படுவதற்கு நேரம் எடுக்கும். சீக்கிரத்துல உண்டாகுமா? அப்ப அது பயிற்சி வேணுமா வேண்டாமா? அதுதான் ஆழமனம். ஆழமனம் பயிற்சினால்தான் நீங்க எவ்வளவு தூரம் மணிக்கூர் கணக்கில் சிவநாமம் சொல்லணும் என்று சொல்லிக்கிட்டே இருக்கும். தானாகவே மனம் ஒருநிலைப்படும். அது போல பொறுமை பெரிது, பெரிய திருமகனே அப்படியெல்லாம் நிறைய ஐயா சொல்றாங்க. அதுபோல வாரி கரையிலே மண்டபம் ஒன்றே வளர்ந்து நாரியர்கள் கூட நாடெங்கு வாசமிட்டு ஒரு குடைக்குள் ஆளும். இப்ப ஐயா சொல்றாங்க, ஒரு குடைக்குள்ள நான் இந்த உலகத்தை ஆள போறேன். அது நடக்குமா நடக்காதா? ஆ, இன்னைக்கு சென்னையில் எத்தனை பேர் இருக்கிறீங்க? சென்னையில் எத்தனை பேர் இருக்கீங்க ஐயாவடி? நிறைய இருக்கிறாங்க. ஆனா நம்ம சதவீதத்தை வரல இல்லையா? இப்போ மற்ற சமயத்தை பார்க்கிற அளவுல நம்ம இன்னும் சதவீதத்துக்கே வரல. ஆனா ஐயா என்ன சொல்றாரு? ஐயாபடி உலகத்துல ஒரு குடைக்குள்ள ஒரு மொழிக்குள்ள வரும். அது எப்படி வரும்? எப்படி வரும் தெரியுமா? இப்ப திருவாசகம் படிச்சனா மூணு நாள் மழை ரெண்டா இருக்கா? இப்ப கொரோனான்னு ஒரு நோய் வந்து பஸ் ஓடிச்சா, பள்ளிக்கூடம் திறந்துருந்தா எப்படி ரெண்டு வருஷம் எல்லாம் அடைச்சு போச்சா? அப்படிப்பட்ட காலங்கள் எல்லா மக்களையும் நெற்றியில திருநாமம் போட வைக்கும். இந்த நாமமும் இந்த பதமும் குடிச்சாதான் நமக்கு நோய் விலகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை கடவுள் கொண்டு வருவார். எல்லாரும் எப்படி எகாபரா ஐயான்னு சொல்லி ஒரு குடைக்குள்ள வருவாங்க என்று ஐயா சொல்லி நிறைய சொல்றாங்க. நாட்டில் ஒரு அனுமன் நான் அழைச்சி கூட்டி செய்வேன், குளத்தை தட தடன கொந்து கொந்த அப்படின்னா இயற்கை கடல் எல்லாமே உடைந்து நம்ம இருக்கிற வீடுகள் எல்லாம் உடைந்து எல்லாரும் ஓடுவாங்க. யார் ஓட மாட்டாங்க? நாடும் பெரியோர். இறைவனை யாரு நாடி இருக்கிறாங்களோ அவங்க ஓட மாட்டாங்க. அதுபோல பெரியோருக்கு வாழ்வு. பெரியோர்னா யாரு? எண்பது வயசான ஆள் பெரியாளா?
பெரிய பதவியில் இருக்கிறதுனால பெரிய ஆளா? இல்ல வசதிகள் இருக்கிறதுனால பெரிய ஆளா? பெரிய ஆளுங்கிறது தனக்காக வாழாம உலக நன்மைக்காக, இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த ஊர் நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும் என்று உலக நன்மைக்காக யார் வாழ்றாங்களோ அவங்களே பெரியவர்கள். அவர்களுக்கு எப்படிப்பட்ட புகழ் சேர்ந்தாலும் பெருமை கொள்ள மாட்டார்கள். புரியுதா? ஆனா சச்சோலை வாழ்வு, அந்த அறிவில்லாதவங்க அவங்களுக்கு இந்த உலகத்துல ஏதாவது பவுசு வந்துட்டுன்னா கற்றவர்கள் நம்ம எவ்வளவுதான் பாராயணம் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு ஐயா சொன்னாங்க. அதுபோல முள்முறுக்கம் பூமிக்கு மூன்று நாளை, முள்முறுக்கணும் நேற்றைக்கு முட்டு, இன்றைக்கு மலர், நாளைக்கு சரி. அப்படின்னா இது யாருடைய வாழ்க்கை? கலியனுடைய வாழ்க்கை, கடவுளை அறியாதவங்களுடைய வாழ்க்கை. கடவுளை அறிந்தவங்க வாழ்க்கை எப்படி? எல்லோருக்கும் நல்லவராய் என்று வயசு பதினாறு. புரியுதா? கடவுளை தேடணும் நமக்கு முள்முறுக்கம் பூமிக்கு அல்ல, நேற்று பிறந்து இன்று வாழ்ந்து நாளை சாகிற வாழ்க்கை அல்ல. எல்லோருக்கும் நல்லவராய் என்றும் சாகாத வாழ்க்கை யாருக்கு கிடைக்குது? கடவுளை தேடுகிற மக்களுக்கு ஐயா தாராங்க. அதான் தொட்டு பிடியாதே, தோல் வைத்து காணாதே, விட்டு பிடியாதே, வெட்கமதை காணாது. நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் ஜான்சி, உங்க அப்பா பேர் என்னது? அது பக்கம். உங்க அப்பா பேர் என்னது சொல்லலாம் இல்லையா? எங்க அப்பா பேர் இது. உங்க அப்பா பேர் என்னது? உங்க அப்பா பேர் என்னது? இது வெக்கமா இருக்கா? இல்ல. அதுதான் திருநாமம். திருநாமம் எதுக்கு நெத்தியில போடுறோம்னா, எங்க அப்பா நாராயணர். புரியுதா? அதுதான் தொட்டு பிடியாத. நான் சொன்ன உங்கள்ட்ட கல்யாண வீட்டுக்கு போனாலும் இங்கிருந்து தொடங்கி இங்க வர போட்டுட்டு போனோம். கல்லூரிக்கு போனாலும் இங்கிருந்து தொடங்கி இங்க யாராவது கேட்டா எங்க அப்பா நாராயணம், நம்முடைய கோத்திரம் நாராயணம், நம்முடைய குடும்பம் நாராயணம், அப்பா இல்லையா? அதனாலதான் தொட்டு பிடியாதே, தோல் வைத்து காணாதே, விட்டு பிடியாத, வெக்கமதை பாராதே, ஐயோட நாமத்தை போட நாமத்தை சொல்ல வெக்கப்படாதீர்கள் என்று சொன்னாங்க. அதுபோல பஞ்சமுர்தே என்னுடைய பாதை நப்பி நடந்தால் கொஞ்சம் கிளியே, எவ்வளவு இறக்கம் சொல்ற பாருங்க. பஞ்சமுர்தே என்னுடைய பாதை தப்பி நடந்தா கொஞ்சம் கிளியே கொண்டு எழுப்புவேன். அதுபோல கலி என்றால் என்ன? கலி என்றால் எலி அல்லவே. கலின்னு ஒரு உருவம் அல்ல. கணையாளி வேண்டாமே. வலி மாய என்னது? ஆசை, கோபம், காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சாரி, எட்டு அசுர குணங்கள் கலி. இப்ப அதை மாய்க்கிறதுக்கு என்ன வேணும்? அது என்ன வேணும்? கலி அழிக்கிறதுக்கு என்ன வேணும்? மானமா இருந்தால் மாடுங்கலி தன்னாலே.
பாத்தீங்களா? உலகத்துல நம்ம குடும்பம் வந்து கோலி கிராஸ் ஃபேமிலி. கோலி கிராஸ் ஃபேமிலின்னா கிறிஸ்தவங்க அல்ல. யா யாரு நல்ல நல்ல ஒழுங்கு சுத்தமான தன்மை, கொடுக்கல் வாங்கலும் சரி, ஒரு ஆண்டை கொடுக்கிறோம்னா அது போல வாங்குறதும் சரி, எல்லாத்திலும் நாணயம், நாணயம், வாக்கு நாணயம், வாக்கு தத்தம், சொல்றது செய்கிறது எல்லாத்திலும் நேர்மை யாருகிட்ட இருக்கோ அவங்க தான் மானமாய் வாழ்றாங்க, அவங்க கரிய மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சத்ரோடும் சார்ந்த முறை புத்திரோடும் பேசிடு. யார் எந்த எதிரியும் நமக்கு இல்லை. அது போல தர்மம் யாருக்கும் கொடுங்க. நம்ம இப்ப நிறைய பேரு ஏன் ஐயா உடம்பு நல்லா இருக்கு இல்லையா அப்படி சொல்லக்கூடாது. அவன் குடிச்சிட்டு வந்து கேட்பான், நல்ல தண்ணியில வந்து பைசா கொடுன்னு கேட்பான். கொடுக்க முடிஞ்சா கொடுக்கணும், அவனை குறை சொல்ல நமக்கு ரைட் இல்லை. நல்லவனுக்கும் கொடு, பொல்லாதவனும் கொடு, ஆகின்ற பேரும் கொடு, ஆகாத பேரும் கொடு. இது சொன்னது ஐயா. அதனால நம்மளை கொடுக்க வச்சிருக்காரு, அவனை பிச்சை எடுக்க வச்சிருக்காரு. அவனுக்கு மேல இரக்கம் காட்டணுமே தவிர அவனை கேலி பண்ணக்கூடாது. சரிதானே? அப்படி சொல்லி.